வணக்கம், இது செய்திக்கு பின்னால். பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் கஞ்சா வழக்கு தொடரப்பட்டு குண்டாஸ் அவர் மீது பாய்ந்திருக்கிறது. ஏன்? அவர் எங்கு வளர்ச்சி தொடங்கி எங்கு வீழ்ச்சி அடைந்தார்? அதே போல பிரபல யூடியூபர் மற்றும் யூடியூபுக்கான இன்ஸ்டிடியூஷன் நடத்தி வந்திருந்த ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன நடந்தது பார்ப்போம். சவுக்கு சங்கர் அவர்களுடைய நேர்காணல்கள் மற்றும் அவருடைய தனிப்பட்ட இன்றைய சவுக்கு மீடியாவை கண்காணித்து வந்தவர்கள் அவர் தொடர்ந்து தைரியமாக பேசி வந்ததாக அறிந்திருப்பார்கள். சவுக்கு சங்கரனுடைய தந்தை காவல்துறையில் லஞ்ச ஒழிப்புத்துறையில் பணியாற்றி பணியாற்றிய பொழுதே அவர் மரணமடைந்தார். அதைத் தொடர்ந்து அங்கு ஒரு கிளரிக்கல் ஜாப் திரு சவுக்கு சங்கருக்கு கிடைக்கிறது. அப்பொழுதே இருபது வருடங்களுக்கு முன்னால் எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. தொடர்ந்து அவருடைய எழுத்துக்கள் நான் கண்காணித்து வாசித்து வந்திருக்கிறேன். சவுக்கு என்கின்ற இணையதளத்தை அன்றைக்கு இப்பொழுது இருப்பதை போல் யூடியூப் மிகப்பெரிய அளவில் பிரபலமடையாத காலகட்டத்திலும் அரசு தொடர்பாக கட்டுரைகளை திரு சவுக்கு சங்கர் தொடர்ந்து தன்னுடைய இணைய பக்கத்தில் எழுதி வந்தார். அப்பொழுதே துணிச்சலாக எழுதக்கூடியவர் இவர் யார், இவருடைய பெயர் என்ன என்று பரவலாக எல்லோராலும் கேட்கப்பட்டது. பின்னாளில் ஒரு முறை அவர் அரசினுடைய தகவல்கள் கசியவிட்டார் என்ற வகையில் அவர் கைது செய்யப்பட்டு அவர் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார். இன்றைக்கு திமுக ஆட்சி ஏற்பதற்கு முன்னால் வரை அவர் சஸ்பெண்டில் இருந்தார். இதற்கு பிறகு இப்பொழுது ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் அவர் சென்று வந்த பிறகு திமுகவை தொடர்ந்து அவர் எதிர்த்ததின் காரணமாக டிஸ்மிஸ் செய்யப்படுகிறார். அதுவரை அவர் அரசினுடைய ஐம்பது சதவீத ஊதியத்தை பெற்றுக்கொண்டு தான் வந்தார். தொடர்ந்து அரசியல், அரசு தொடர்புடைய ஊழல்கள் எல்லாவற்றையும் தைரியமாக பேசி வந்திருந்த சவுக்கு சங்கர் பரவலாக அவர் கருத்து ஏற்புடையதோ மறுக்கப்படுகிறதோ எல்லோராலும் கவனிக்கப்பட்டு வந்தார். ஆனால் சில நேரங்களில் வரம்பு மீறி ஒருவரினுடைய பட்ட பெயர் வச்சு அவர்களை உச்சரிப்பது, தனிப்பட்ட தாக்குதல்கள் செய்வது தொடர்ந்து கொண்டுதான் வந்தார். இந்த நிலையில் இவர் மீடியா ஆரம்பிப்பதற்கு முன்னால் நீதிமன்ற அவமதிப்புக்கு உள்ளாகிறார். நீதிமன்ற பணியாளர்கள் குறித்து, குறிப்பாக பெண் பணியாளர்களை குறித்து அவர் செய்யும் விமர்சனங்கள் இன்று கூட அவர் வரம்பு மீறி தான் செய்தார். இதற்கு முன்னால் நீதிமன்றத்தால் தானாக முன்வந்து நீதிமன்றம் ஒரு வழக்கை எடுத்து அவர் மன்னிப்பு கேட்க சொல்கிறது. அவர் கேட்க மறுக்க ஆறு மாதம் சிறை தண்டனைக்கு உள்ளாகிறார். சிறைக்கு சென்று வந்த பிறகு சிறையில் தன் பல்வேறு கஷ்டங்கள் பட்டதாகவும் பல்வேறு அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டதாகவும் அதற்கு காரணம் திமுக தான், திமுகவினுடைய குடும்ப உறுப்பினர்கள் என்னை பல வகையிலும் மன உளைச்சலுக்கு உள்ளாகிறார் என்று திடீரென்று அவர் நாம் தமிழர் கட்சியினுடைய seeman ஐ சந்திக்கிறார், பிஜேபியினுடைய annamalai யை சந்திக்கிறார். இப்படி தொடர்ந்து அவருடைய ஸ்ருதி லயம் மாறி ஒலிக்க தொடங்குகிறது. அதன் பிறகு மிக கடுமையாக மிக கடுமையாக திமுகவை நோக்கி திமுகவினுடைய ஆட்சி அதிகாரங்கள் அல்லது துஷ்பிரயோகங்கள், ஊழல்கள் இது குறித்து பேசுவது மட்டுமல்லாமல் தொடர்ந்து தனிமனித தாக்கல்களை தொடங்குகிறார். இங்கு ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்கப்பட வேண்டும். அவருக்கு பிடிக்காத அல்லது ஒரு தனிப்பட்ட ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை பேசும் பொழுது, ஒரு பெண்ணை தொடர்பு படுத்தி பேசும் பொழுது ஒரு நடிகையை தொடர்பு படுத்தி பேசும் பொழுது அந்த பெண் பாதிக்கப்படுகிறார் என்கின்ற கிஞ்சித்தும் கவலை இல்லாமல் அந்த சம்பந்தப்பட்ட நபரை அவமானப்படுத்த வேண்டும், சங்கடப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கம் மட்டும், அந்த தொனி மட்டும்தான் அவருக்கு முன் நின்றது. சமீபத்தில் பேசியிருக்கக்கூடிய ஒரு செய்தி, ஒரு காவல்துறையினுடைய பெண் காவலர்களை, எஸ்ஐகளை, ஒரு உயர் அதிகாரிகளை தொடர்பு படுத்தி பேசிய செய்தி யாராலும் அவருக்கு ஆதரவு தெரிவிக்க முடியவில்லை. இதற்கு முன்னால் சவுக்கு மீடியாவை தொடங்குவதற்கு சற்றேறக்குரிய முன்னால் அவரை சந்தித்து நான் கூட நேர்காணல் எடுக்க வேண்டும் என்று அவருடைய உதவியாளர்களிடம் கேட்டேன். அப்பொழுது அவர் சிறையிலிருந்து வெளியே வந்து புதிதாக மீடியா ஆரம்பிப்பதாகவும் அது பத்திரிகை கூட நான் பெற்று அந்த துவக்க விழாவிற்கு நான் சென்றேன். அப்பொழுது ஏகப்பட்ட பவுன்சர்கள் ஏகப்பட்ட பவுன்சர்களோடு பிரபல இயக்குனர் ஒருவரோடு சேர்ந்து அந்த சவுக்கு மீடியாவை மிக பிரம்மாண்டமாக அந்த விழாவை அவர் தொடங்கினார். நானும் கலந்து கொண்டேன். ஆனால் அவர் ஒரு சாதாரண ஒரு பத்திரிகையாளர், ஒரு துணிச்சலாக பேசக்கூடியவர். எதற்கு இவ்வளவு பெரிய பவுன்சர், எதற்கு இவ்வளவு பெரிய பின்புலம் என்று அப்பொழுதே எல்லோராலும் ஆச்சரியமாக பார்க்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மதுரையில் அதிமுகவில் நடைபெற்ற ஒரு மாநாட்டிற்கு ரேஞ்ச் ரோவர் காரில் சென்று இறங்குகிறார். அதிமுக பிரதிநிதிகள் அவர்களை வரவேற்கிறார்கள். அப்பொழுது நடுநிலையாக பேசக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் ஒரு சார்பாக சாய்ந்து விட்டாரோ என்று எல்லோராலும் பார்க்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சமீபத்தில் கடந்து சென்ற ஏப்ரல் பத்தொன்பதில் முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு முழுக்க முழுக்க அவருடைய பிரச்சாரம் என்பது அதிமுகவை சார்ந்துதான் இருந்தது. அதிமுகவை சேர்ந்த கேண்டிடேட் மட்டும்தான் அவருக்கு நேர்காணல்கள் நிறைய கொடுத்து வந்தனர். இந்த வகையில் அவர் ஒரு சார்பு என்று எடுக்கப்பட்ட பிறகு சவுக்கு மீடியாவில் பணியாற்றுகின்ற ஒரு பணியாளர் கைது செய்யப்பட்டதற்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி palanaiswamy கண்டனம் தெரிவிக்கிறார். இதுபோன்று அவருடைய கவனம் முழுக்க முழுக்க அதிமுகவினுடைய இன்னொரு விதமான ஒரு பத்திரிகையாக சவுக்கு மீடியா தொடர்ந்து செயல்பட்டது. ஆனால் அவர் வரம்பு மீறி பேசியதற்கு மிக நிச்சயமாக கண்டனத்துக்குரியது. அதற்காக அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது மிகச் சரியானது. Jayalalitha அவர்கள் தனக்கு பிடிக்காதவர்கள் மீதெல்லாம் கஞ்சாவை வைத்து வழக்குகளை பதிய வைத்து தான் வளர்ப்பு மகனாக இருந்தவர் மீது கூட அவர் கஞ்சா வழக்கு தொடர்ந்தார். அந்த நிலை திரும்பி வந்துவிட்டதோ என்கின்ற ஒரு சந்தேகம் எழுகிறது. நிச்சயமாக திரு சவுக்கு சங்கர் பேசியதை ஆதரிக்க முடியாது. ஆனால் பல்வேறு விஷயங்கள் அரசுக்கு எதிராக ஊழல்கள் குறித்து அவர் பேசினார். சவுக்கு சங்கர் அவர்கள் தொடர்ந்து ஆளும் திமுகவுக்கு எதிராக பேசி வந்த பொழுது திமுக தன் வசம் அவரை இழுக்கிறதுக்கு முயன்றதாக ஒரு செய்தி கூட உண்டு. ஆனால் அவர் அதிமுக பக்கம் சென்ற பிறகு தொடர்ந்து திமுகவினுடைய தனிப்பட்ட நபர்கள் மீதான தாக்குதலும் அவர் தொடுக்கும் வார்த்தைகள் மிக கடினமாக இருந்து வந்தது உண்மை. ஏற்கனவே நீதிமன்றத்திலும் இப்படித்தான் அவர் பேசினார். இதுபோன்ற எஸ் வி சேகர் அவர்களும் பேசி மன்னிப்பு கேட்டார். ஆனால் சவுக்கு சங்கர் அவர்கள் இதையெல்லாம் தெரிந்திருந்தும் பெண் காவலர்களை பற்றி அவதூறாக பேசியதை நியாயப்படுத்தவே முடியாது. இதற்கு உறுதுணையாக நேர்காணலை நடத்த ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவர்களும் நீதிமன்றம் கண்டித்தது. இத்தனைக்கும் ஃபெலிக்ஸ் அவர்கள் பல ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு மேலாக ஊடகவியல் ஒரு மூத்த பத்திரிகையாளர். அவர் இந்த பேட்டியை அவர் சொல்லும் வார்த்தையை தூண்டினார் என்கின்ற குற்றச்சாட்டில் அவர் மீதும் வழக்கு பதிய நீதிபதி பரிந்துரை செய்தார். இதனால் அவர் தனக்கு முன்ஜாமீன் தொடர்பாக சட்ட ஆலோசகத்துக்கு டெல்லி சென்ற பொழுது திருச்சி காவல்துறை பின் சென்று அவரை கைது செய்திருக்கிறது. இத்தனைக்கும் அவர் ஒரு ஜேர்னலிசம் இன்ஸ்டியூட் ட்ரைனிங் இன்றைக்கு வருங்கால தலைமுறைக்கு அவர் பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். இதை பதிவு செய்த பிறகு திருப்பி பார்த்தும் கூட அவர் அதை எடிட் செய்து சில வார்த்தைகளை தவிர்த்திருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு ஏனோ இந்த மாதிரி தனிப்பட்ட தாக்குதல் செய்வதில் எந்த வகையில் இது பயனளிக்கும் என்று தெரியவில்லை. Tamilnadu அரசு வெகு நிச்சயமாக ஒரு யூடியூபர் அத்துமீறி ஒரு தனிப்பட்ட நபர்களின் மீது பேசுவதை கண்டிக்க வேண்டும். ஆனால் காவல்துறை என்பதை கட்டவிழ்த்து விட்டால் இப்படித்தான் நான்கு இடங்கள் ஐந்து இடங்களிலிருந்து வழக்கு தொடுத்து அவர் மீது கஞ்சா பயன்படுத்தினார் என்ற வழக்கும் போடப்பட்டு தற்பொழுது குண்டாசில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இதை தொடர்ந்தால் இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள் ஒருவரை முடக்கிவிட முடியும். ஆனால் மீண்டும் என்றேனும் ஒரு நாள் இதில் இருக்க உண்மைகள் வெளிவரக்கூடும். சவுக்கு சங்கர் பேசியது தவறு, அவர் மீது சட்டப்படியான நடவடிக்கைகள் தான் எடுக்கப்பட வேண்டும். ஆனால் அவர் மீது ஏதேனும் ஒரு உரிமை மீறலோ மனித உரிமை மீறலோ ஊடக சுதந்திரத்திற்கு நன்மை பயக்காது. மீண்டும் ஒரு செய்திக்கு பின்னாலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.